யோசேப்புடைய உள்ளம் காயப்பட்டு பாதிக்கப்பட்டு தாயினுடைய அன்பு இல்லை, தகப்பனை விட்டு பிரிக்கப்பட்டு விட்டான். ஒரே ஒரு வழி, கர்த்தர் தான் அவனுக்கு தாயும் தகப்பனுமாக இருந்தார். அந்த தேவ பிரசன்னம் ஒன்றுதான் அவனுக்கு ஆறுதல். உங்க குடும்பமே உன்னை மறந்தாலும், உன் குடும்பமே உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டு ஏளனமாய் பேசினாலும், பரலோகத்தின் தேவன் உன்மேலே நினைவாயிருக்கிறார், உன் மேல அக்கறை உள்ளவராயிருக்கிறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களோடு பேசினார்ல யோசேப்பை கொண்டு. இந்த வாலிப வயசில் யோசேப்பு ஒரு தரிசனமுள்ள ஒரு வாலிபனாயிருந்தார். ஆண்டவர் சொப்பனத்தின் மூலமாய் அவருடைய எதிர்காலத்தை வெளிப்படுத்தி காண்பித்திருந்தார். அதான் தரிசனம். உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்வது தான் தரிசனம். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து தேவன் பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். ஆண்டவரே, அந்த தரிசனத்தை எனக்கு தாரும், அந்த தரிசனத்தை நான் விசுவாசித்து அதன்படி வாழ ஒப்பு கொடுக்கிறேன் என்று அர்ப்பணித்து கொண்டால் யோசேப்பை போல கர்த்தர் உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். அதற்காக நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த வாலிப தம்பிக்காக, வாலிப மகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. யோசேப்புக்கு நீர் தரிசனம் கொடுத்து அவருடைய எதிர்காலத்தை குறித்த காரியத்தை விளங்க பண்ணி அந்த தரிசனத்தின்படி ஆசீர்வதித்த உயர்த்தின தேவன், இதோ இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவருடைய எதிர்காலத்தை குறித்து நீர் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர் என்பதை அவளை அறிந்து கொள்ள செய்வீராக. அந்த தரிசனம் அவருடைய உள்ளத்தில் உண்டாக வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இவர்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க, எதிர்காலத்தில் நன்மை செய்கிறவர்களாய் தன்னுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நீர் உயர்த்த போகிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த தரிசனத்தை கொடுத்து ஆசீர்வதியும். அவருடைய மன சோர்வுகள் கலக்கங்கள் எல்லாம் விலகட்டும். இன்று முதல் நன்மையான காரியத்தை கண்டு மகிழும்படிக்கு செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.